ஒரு சில பத்திரிகைகளில் புதுச்சேரி மின்துறையானது ஏதோ அதானி எலக்ட்ரிசிட்டி குழுமத்திற்கு டெண்டர் விடப்பட்டதாக ஒரு சில செய்திகள் இன்றைக்கு பத்திரிகையிலே செய்தியாக வந்தது. நம்முடைய புதுவை மாநில அரசை பொறுத்த வரையிலே இதுவரையிலும் நம்முடைய மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு எந்தவித ஒப்பந்த புள்ளியும் கோரவில்லை. யாருக்கும் தனியாருக்கு நம்முடைய மின்துறையை கொடுக்கப்படவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக புதுவை மாநில மக்களுக்கும் மின்துறை ஊழியர்களுக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு முன்பாக ஒரு கொள்கை முடிவின் காரணமாக புதுச்சேரி மாநிலத்தில் மின்துறையை தனியார் மயமாக்கப்பட வேண்டும் என்று ஒரு நிலைமை இருந்தது. அப்பொழுது மின்துறை ஊழியர்கள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் புதுவை மாநிலத்தில் தனியார் மயம் மின்துறையை ஆக்குவது என்பதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். அப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர் தலைமையிலே அவருடைய அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகள், எதிர்க்கட்சியுடைய பிரதிநிதிகள் எல்லாம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே ஐம்பத்தொன்று நாற்பத்தொம்போது ஐம்பத்தோரு சதவீதம் புதுவை அரசும் நாற்பத்தொன்பது சதவீதம் தனியாருக்கும் அதனுடைய பங்குகளை விற்கலாம் என்று முடிவெடுத்தார்கள். இருந்தாலும் தொழிற்சங்கங்கள் எல்லாம் நீதிமன்றத்தை அணுகி புதுவை மாநில மின்துறையை தனியார் மயமாக்கக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கு இன்றளவிலும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் புதுவை மாநில அரசு எந்த ஒரு நிறுவனத்திற்கும் எந்த ஒரு தனியாருக்கும் மின்துறையானது கொடுக்கப்படவில்லை. இது முழுவதுமாக புதுவை மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டிலே மின்துறையானது இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. பத்திரிகையிலே இதை போன்ற ஒரு சில செய்திகளை, தவறான செய்திகளை வைத்து பொதுமக்களும் மின்துறை ஊழியர்களும் எதிர்வினை ஆற்ற வேண்டாம் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சோஷியல் சோஷியல் மீடியாவில் அதானி குரூப், அதானி solution, Adani power, Adani electricity, Adani energy solutions அவங்க ஒரு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணிட்டாங்க சொல்லிட்டு subsidiary company called Puducherry Adani Electricity Puducherry Limited. அது வந்து circular is a fake one.
Sir, அதாவது வந்து ஒரு கம்பெனி அவங்க ஒரு ஒரு தொழில் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு எந்த நேம் வேணால் எப்படி வேணால் அவங்க ஒரு கம்பெனி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ணாங்கன்றதால நீ புதுச்சேரி மின்துறையே தனியார் மயமாக்கிட்டாங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரி? அவங்க ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், மேபி அவங்க ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், அவங்க வேறு வேறு ஆக்டிவிட்டீஸ் அது மூலிமா பண்ணலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சோலார் பிளான்ட் கூட பண்ண முடியும். இப்போ நிறையா சோலார் எனர்ஜி மற்ற எனர்ஜிலாம் வந்து நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறையா கம்பெனி பண்ணுறாங்க. அது மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு கூட அவங்க கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம். பட் அந்த வச்சுட்டு கூட இவங்க வந்து ஒரு மின்துறையே, பாண்டிச்சேரியுடைய அரசாங்க மின்துறையே வந்து தனியார் மயம் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அபத்தமானது. அரசாங்கம் அதுக்கான எந்த இதுவுமே பண்ணலை. பண்ணாத அவங்க இஷ்டத்துக்கு அவங்களா எப்படி எடுத்துக்க முடியுமா என்ன? எனக்கு ஒன்றும் புரியல.
இந்த நேம்ல மென்ஷன் பண்ணி வந்து சொல்ற கவர்மெண்ட் இல்லை, பாண்டிச்சேரி எலக்ட்ரிசிட்டின்னு இருக்கு.
கவர்மெண்ட் எலக்ட்ரிசிட்டி பண்ணியிருக்காங்க.
நீங்க சோலார்னா நீங்க இது பண்ணலாம்.
இல்லை இல்லை பா இல்லை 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 அதாவது வந்து பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி டிவிஷனாக இருக்கலாம்.
அதில் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அது மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க.
அது வந்து சார் நான் தான் சொல்கிறேனே, அரசாங்கம் அது மாதிரி ஒரு இதுவே பண்ணாத போது அவங்க எப்படி அதை பண்ண முடியும்? அது மாதிரி பண்ண முடியாது, லீகலாக பண்ண முடியாது.
இல்லை, நீங்கள் எலக்ட்ரிசிட்டி நேம் யூஸ் பண்ணும்போது அதை நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலாமே.
அது அது இல்லை, கண்டிப்பாக அது கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்க தான் போகிறோம். இன்றைக்கி நீங்கள் பத்திரிகையில் சொல்லியிருக்கீங்க, எல்லாம் இது பண்ணியிருக்கோம். நம்முடைய அரசாங்கம் இந்த அளவில் எந்த டெண்டரும் வைக்கல.
அதான்
டெண்டரே வைக்காத போது எப்படி சார் ஒருத்தர் வந்து எடுக்க முடியும், தனியாக எடுக்க முடியும், தனியாருக்கு போக முடியும்?
டெண்டர் டெண்டரை ஃபுல்லாக கேன்சல் பண்ணாமல் இல்லை ஓப்பன் அப் பண்ணாமல் தான் நம்ம வச்சிருக்கோம் சார்.
இல்லை ஓப்பன் பண்ணாமன்னு கிடையாது. ரெண்டாவது அது வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது, கோர்ட்டு நிலுவையில் இருக்குது இன்னும் இது வரைக்கும்.
இந்த டெண்டர் இந்த கவர்மெண்ட் டெண்டர் கேன்சல் பண்ணுறதுக்கான ஆக்ஷன் எடுக்காமல் அது பெண்டிங்கில் தான் நம்ம இன்னும் வச்சிருக்கோம்.
சார் கோர்ட்டு வழக்கில் இருக்கிறதால அதை நாம் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்குது
சார், அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் கம்பெனியோட ஃபுல்லி ஓன் ஹோலி ஓன் சப்சிடரியா லிஸ்ட் பண்ணியிருக்கு இந்த கம்பெனி.
சார். அவங்க எது வேணால் லிஸ்ட் பண்ணியிருக்கட்டும். அது அது என்னன்னு சொல்லிட்டு அரசாங்கம் லீகலாக என்னென்ன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை அரசாங்கம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும். ஆனாலும் நம்முடைய புதுவை மாநில மின்துறையை எந்த தனியாருக்கும் கொடுக்கவில்லை.
இப்போ கம்பெனி ஆஃப் ரிஜிஸ்டர்னு ஒன்று இருக்கு. அதுல இது போல ஏதாவது பாண்டிச்சேரி கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க?
இன்னும் இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை
இது வரைக்கும் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி சார் அவங்க வந்து பாண்டிச்சேரி அந்த
சார். சார் இது இது உண்மையான நியூஸா ஃபேக் நியூஸா அப்படின்னும் தெரியல. பட்டு நெட்ல எல்லாம் வந்திருக்கு. இப்போ நாங்கள் நாங்களே நெட்டில் பார்த்தோம், சேஸ் பண்ணி பார்த்துருக்குறோம்.
ஆமா, பார்த்துருக்கீங்க, பார்த்து பார்த்துருக்கீங்க.
அதில் அதில் எல்லாமே இது மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஃபர்தராக அது என்ன லீகலாக என்ன ஆக்ஷன் எடுக்கணுன்றதை நம்ம ஆக்ஷன் எடுப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ஊழியர்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் நம்முடைய விளக்கத்தை கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதை கொடுக்குறோம். நாங்கள் இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் நம்முடைய மின்துறையை எந்த தனியாருக்கும் கொடுக்கவில்லை. அதற்கான ஒப்பந்த புள்ளியே கோரலை. அது ஏற்கனவே கோர்ட்டு வழக்கு வழக்கில் இருக்குது, நிலுவையில் இருக்குது.
இந்த இந்த சர்க்குலர் ஆத்தென்டிசிட்டி நீங்கள் கொஸ்டின் பண்ணுங்க.
எது?
இந்த இந்த சர்க்குலர்.
ஆமாம், இதுலேயே எனக்கு டவுட் இருக்குது. அது அத்தன்டிகேட்டடா இல்லையா? சோஷியல் மீடியாவில் வர்ற எல்லா விஷயங்களும் உண்மையா? எல்லா விஷயத்தையும் உண்மையாக எடுத்துக்க முடியுமா? சோஷியல் மீடியாவில் வர்றது எல்லாத்தையும் உண்மையாக இருக்குமா? இல்லையே. அதை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. நான் தான் ஆசை கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்கிறோம், நாங்கள் எதுவுமே பண்ணலைன்னு சொல்கிறோம். அது மாதிரி ஒரு நிகழ்வே இல்லைன்னு சொல்கிறோம். அதை அதை மறுக்கிறதுக்காக தான் முக்கியமாக சோஷியல் மீடியாவில் இது மாதிரி தவறான புரளிகள் வந்து இதுவாயிருக்கு அப்படின்ற சர்க்குலேட் ஆகிருக்குன்றதால தான், அதனால தான் மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு, ஊழியருக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டு.
கவர்மெண்ட்டுடைய பாலிசி இப்போ இப்போ இருக்கிற
எது சார் வழக்கு? சார் இதனுடைய வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது சார். வழக்கு நிலுவையில் இருக்குது. நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்குதோ அதுதான் சார் கவர்மெண்ட்டுடைய பாலிசி.
அவங்க பயன்படுத்தி வேற பிரச்சனை என்ன குழப்பம் வருதுன்னா, அதானி எலக்ட்ரிக் புதுச்சேரி லிமிடெட் வரதால தான் அந்த கேள்வி வருது. எலக்ட்ரிசிட்டின்றது அரசாங்கம் தான், கன்சியூம் வேணும் அரசாங்கம் தான்.
கரெக்டு தான், கரெக்ட் சார். அவங்க சந்தேகப்படுறதுல நியாயம் இருக்குது, அவங்க சந்தேகப்படுறதுல நியாயம் இருக்குது.
அதனால தான் அந்த கேள்வி வருது.
அதை அதை நான் தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டு. அவங்க சந்தேகப்படுத்த நியாயம் இருக்குது. நாங்களும் லீகலாக இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ இந்த அரசாங்கம் நிச்சயமாக எடுக்கும்.
லீகல் ஆக்ஷன் எது மாதிரி?
இது சார், அது லீகல் லீகல் கன்சல்ட் பண்ணாதான் தெரியும்.
லீகல் ஆக்ஷன்னா ஓகே ஓகே
இப்போ இது மாதிரி அவங்க இது மாதிரி போட முடியுமா, இது எப்படி போட்டாங்க, இது எப்படி லிஸ்ட் பண்ணாங்க, இந்த நேமில் எப்படி அதை பண்ணாங்க அப்படின்றத நாங்கள் வந்து லீகலாக லீகல் டீமோட லா டிபார்ட்மெண்ட்டோட ஒப்பீனியன்லாம் வாங்கிட்டு தான் நான் ஃபர்தராக என்ன பண்ண முடியுன்றதை நான் பார்க்கணும்.
ஓகே. இப்ப வந்து பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுறதுக்காக அதுக்கான தொகையை செலுத்த அந்த டீட்டெயில்ஸும் அதில் இருக்கு, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் பங்கு
நாங்கள் பங்கு இது மாதிரி எந்த பங்கையும் எந்த பங்கையும் யாருக்கும் கொடுக்கல.
இல்ல, நாம அவங்க வந்து பங்குகள்
இல்ல, அவங்க சொல்லியிருக்கிறது டென் பர்சன்ட் அந்த ஷேர் ஷேர் அவங்க லிஸ்ட் பண்ற டைம்ல
புரியல
அதுல அதுல நூறு சதவீத பங்குகள் எங்கள்கிட்ட இருக்கு, நீங்க வந்து பங்குகள் வந்து வாங்கலாம் அப்படிங்கறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
நூறு சதவீதம் ஹண்ட்ரட்
அதனால நம்ம வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் எதுவும் தனியா இதுக்கு தனியா நீங்க மூவ் பண்றீங்களான்னு கேக்குறேன். நம்ம பண்ணல,
இல்லை சார், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நாம் அது சம்மந்தமாக எந்த மூவும் பண்ணல சார்.
இது நம்ம பண்ணல, அதான் பண்ணிருக்கிறது நம்ம அரசு மூலமா.
சார் அவங்க எப்படி சார் கவர்மெண்ட் ஷேர் அவங்க இஷ்டத்துக்கு எப்படி சார் லிஸ்ட் பண்ணி அவங்க இஷ்டத்துக்கு எப்படி சார் எடுக்க முடியும்?
சார் இப்போ நூறு பர்சன்ட்
சார் சார் இருங்க இருங்க, அந்த ஷேரை நான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நான் ரெஜிஸ்டர் பண்ணி நான் விற்கிறேன்னு போனால் தானே அவங்க எடுக்க முடியும்.
அவங்க அதுல இல்ல, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி இது மாதிரி நாங்க எலக்ட்ரிசிட்டி
சார் அவங்க தனி கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம் சார், தனி கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம். அதை வந்து அவங்க கம்பெனியாக ஃப்ளோட் பண்ணி அதில் எந்த வேணா ஆக்டிவிட்டீஸ் வேணால் பண்ணலாம். அவங்க ப்ரைவேட்டாக பவர் ஜென்ரேட் பண்ணலாம், ப்ரைவேட்டாக எது வேணால் அவங்க பண்ணலாம், அதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது.
சார் அவங்க
அரசாங்கம் எதையும் பண்ணலை, நம்ம எதையும் பண்ணலை, அரசாங்கத்தோட இது எதுவுமே கிடையாது அதில்.
இல்ல உங்க நேம் மென்ஷன் பண்ற மாதிரி விஷயங்கிறது தான் எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது.
சார் அதுதான் சார் நாங்கள் லீகலாக நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்கிறோம் சார்.
சோலார் ப்ராஜெக்ட் ஏதாவது அப்ளிகேஷன்
இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் எந்த அப்ளிகேஷனும் அவங்க எதுவும் போடலை, எதுவுமே இல்லை. ஆமாம், எந்த சைடுலையும் இது வரைக்கும் அவங்க எந்த எந்த அப்ரோச்சும் கிடையாது. கவர்மெண்ட்டோட எந்த அப்ளிகேஷனும் இங்கே இல்லை, எதுவும் நிலுவையில் இல்லை.
இப்போ எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷேரும் நம்ம கையிலே தான் இருக்கு.
நான் நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம யாருக்குமே கொடுக்கல, நம்ம கிட்ட தான் இருக்குது. சார் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்முடைய அரசாங்கம் இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு பேருக்கு மேலே இளநிலை பொறியாளர்களை புதுசாக எடுத்திருக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஏழு கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பருக்கு வெகு விரைவில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறோம். இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் மண்டே இங்கே மேலே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறோம். அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா நாங்கள் ஏன் சார் புதுசாக வந்து ஆட்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறோம்? அரசாங்கம் எதுக்கு ரெக்ரூட் பண்ணுது? நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறோம், லைன்மேன் ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறோம், ஒயர்மேன் ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறோம், நிறைய ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்கும்பொழுது அரசாங்கம் இந்த இந்த வேலையில நாங்கள் ஏன் பண்ணுறோம்? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அதனால் இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை சட்ட ரீதியாக எடுப்பதற்கு இந்த அரசாங்கம் அனைத்து முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இன்றைக்கி காலையிலேருந்து இது மாதிரி வந்திருக்கு. லா டிபார்ட்மெண்ட்டுடைய ஒப்பீனியன் கேட்டு இது மாதிரி பண்ணியிருக்காங்க, இது என்ன பண்ணுறதுன்றதை கேட்கறதுக்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு தவறாக ஒரு செய்தியாக போய் அது வேறு மாதிரியெல்லாம் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் முதல்ல நம்ம ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி நம்முடைய இருக்கிற உண்மை நிலையை மக்களுக்கும் ஊழியர்களுக்கும் தெரியப்படுத்தணும், எதிர்கட்சிகளுக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்.
இப்போ அதானி குழுமத்துக்கும் இப்போ சோசியல் மீடியாவில் வந்து அதுக்கும் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
எந்த சம்பந்தமும் இல்லை இல்லை இல்லை
இல்லை அவங்க வந்து சோலார் சைட்லையும் என்ன விண்ணப்பிக்கல, எந்த விண்ணப்பமும் அதனால நமக்கும் அந்த மின்துறைக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இது வரைக்கும் இது வரைக்கும் இல்லை.
இல்லை. இது வரைக்கும் அந்த அப்ளிகேஷனும் போடலை, எந்த விண்ணப்பமும் இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை இல்லை இல்லை.
அடுத்தது நமக்கு ஒரு நாலாயிரம் ஸ்மார்ட் மீட்டர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எதுக்காக சார்? நம்ம வந்து அந்த
நம்ம ஒன்றும் ஸ்மார்ட் மீட்டர் எதுவும் வாங்கலை. ஏற்கனவே போன ஆட்சியில் கமலக்கண்ணன் அவர்கள் மின்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது புதுவை மாநிலம் முழுவதும் நாற்பதாயிரம் ஸ்மார்ட் மீட்ரு அந்த காலத்தில் வாங்கப்பட்டு நகரப்பகுதி முழுவதும் அதை ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி நடைமுறையில் இருக்குது. நாங்கள் புதுசாக வந்து ஸ்மார்ட் மீட்டர் எதுவுமே இந்த அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் இல்லை. ஏற்கனவே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் நகரப்பகுதியில் ஏற்கனவே நாற்பதாயிரம் ஸ்மார்ட் மீட்டர் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி இன்றைக்கும் அது வந்து ரன்னிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. நாங்கள் எந்த ஸ்மார்ட் மீட்டரும் இது வரைக்கும் வாங்கலை. வாங்கலை தானே சார்? ம், வாங்கலை. எது சார்?
அதானி
ஏன் சார்?
அதாவது நீங்க வேற மாதிரி என்ன பண்ண போறீங்க சார்?
இல்லை சார், இப்போது உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ வந்து ஜாயிண்ட் ரெகுலேஷன் கமிட்டின்னு வந்து இருக்குது. இப்போது அந்த கட்டணம் எல்லாமே வந்து இந்தியா முழுவதும் ஃபிக்ஸ் பண்ணுறது ஜாயிண்ட் ரெகுலேஷன் கமிட்டி தான், ஜேஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜாயிண்ட் ரெகுலேஷன் கமிட்டி எந்த வழிமுறை பின் சொல்லுதோ அந்த வழிமுறை தான் ஒவ்வொரு அரசும் பின்பற்ற வேண்டிய ஒரு சூழல். அப்படி அந்த அரசு பின்பற்றலை அப்படின்னு சொன்னால் அவங்களா முன் வந்து அதை இம்போஸ் பண்ணுவாங்க. அவங்களா முன் வந்து அதை அமல்படுத்துறதுக்கு அவங்களுக்கு பவர்ஸ் இருக்குது. ஒரு கட்டத்தில் நீங்கள் அதை அமல்படுத்த மாட்டோம், நம்ம அரசாங்கம் பிடிவாதம் பண்ணிச்சுன்னு சொன்னால் நமக்கு பண்ணுற சப்ளைவே நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு இது இருக்குது, அதிகாரம் இருக்குது. நம்மளுக்கு மின்சார சப்ளைவே நமக்கு கொடுக்க முடியாமல் நிறுத்துறதுக்கு அதிகாரம் இருக்குது. இது மாதிரி காலகட்டத்தில் தான் போன ஆண்டில் அவங்க மின் கட்டணம் உயர்த்தணும்னு சொல்லும் பொழுது கூட புதுவை மாநிலத்தில் இனிமேல் மின் கட்டணம் உயர்த்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மின் கட்டண உயர்வை அரசாங்கமே ஏற்றுக்கிட்டு அந்த மானியத்தை இன்றைக்கும் அரசாங்கம் செலுத்திட்டு இருக்குது. இன்றைக்கும் அரசாங்கம் செலுத்திட்டு இருக்குது.
மானியம் கொடுத்துட்டு சார், மானியம்
ஆமாம், மானியம் அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
எவ்வளோ ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
நான் டீட்டெயில் சொல்கிறேன். நான் போன போனதில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அரசாங்கம். நாங்கள் ஏற்ற முடியாது, ஜேஆர்சி ஏற்ற சொன்ன பரிந்துரையை ஏற்காமல் அந்த மானியத்தை அரசாங்கம் இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இதை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான ஆலோசனைகள் வந்து ஜேஆர்சி அடிப்படையில் பண்ணுறதை தவிர எந்த ஒரு சூழ்நிலும் மின்துறை தனிப்பட்ட முறையில் எடுத்து பண்ணுறது கிடையாது. ஏன்னா நாம் மின் மின் அதாவது எவ் எவ்வளோ நம்ம கொள்முதல் பண்ணுறோம், மின்சாரத்தை எவ்வளோ கொள்முதல் பண்ணுறோம், அது எவ்வளோ சார்ஜ் நமக்கு செலவாகுது, இந்த செலவெல்லாம் டிவைட் பண்ணி அது லாஸ் இல்லாமல் போகிறதுக்கான ஒரு நடவடிக்கை தான் வந்து நம்ம அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்குமே தவிர, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல மின்சாரம் வந்து நாளுக்கு நாள் அதோட ரேட்டு வேரியேஷன் ஆகும், ரேட்டு திடீர்னு அதிகரிக்கும். அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ண வேண்டியிருக்கு, மின்சாரத்தை வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு சில இடத்துல ரேட் அதிகமாக இருக்கும், ஒரு சில இடத்துல ரேட்டு கம்மியாக இருக்கும். அதனால தான் நாங்கள் மத்திய அரசு என்ன கேட்குறோன்னா, எங்களுக்கு ரேட் எங்கே கம்மியாக இருக்குதோ எங்களுக்கு அந்த இடத்துல எங்களுக்கு அலாட்மெண்ட் கொடுங்கன்னு கேட்டு மத்திய அரசை வலியுறுத்திட்டு இருக்கிறோம்.
இல்ல சார், தமிழ்நாட்டுல அருகாமை மாநிலங்கள்ல எங்கேயுமே இந்த மாதிரி நிலை கட்டணம் வசூலிக்கிறது கிடையாது.
தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது இதை விட ரேட் ரேட் அதிகம்.
நம்ம ஆனா நீங்க வந்து இப்ப
நீங்கள் தமிழ்நாட்டில் மின் கட்டணம் இதை விட அதிகம். நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள்.
இல்ல இல்ல சார், இல்ல சார், இங்கதான் சார் கூட, நம்ம பாண்டிச்சேரியில தான் கூட
நீங்கள் பாண்டிச்சேரிக்கும் இல்லை இல்லை தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் மின் கட்டணம் அதிகம்.
பாண்டிச்சேரியில தான் சார் அது நிலை கட்டணம் அது.
எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்ன்றது வேற எங்கெங்க இருக்கு? எல்லாமே போர்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. தமிழ்நாட்டில் கூட போர்டு தான், பாண்டிச்சேரி தான் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட். அதனால ஒரு வேளை இது போல பிரைவேட்டை மாறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், அதுக்கு இதுக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே கிடையாது.
போர்டுக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை, சம்மந்தமே இல்லை.
சரி, அதே போல சோலார் கொடுக்கும் போது நிறைய பேர் முன் வராங்க. அவங்க மீட்டர் வந்து தட்டுப்பாடா
இல்லையே, அது மாதிரி எதுவுமே இல்லையே.
சோலார் மீட்டர்
சோலார் மீட்டர் எதுவுமே பிரச்சனை இல்லையே, பிரச்சனை இல்லை.
இப்போ யார் கேட்டாலும் அது
கேட்குறவங்க யார் கேட்டாலும் யார் கேட்டாலும் அவங்களுக்கு இது பண்ணிட்டு தான் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், கனெக்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு நிறைய நம்ம சப்சிடியே கொடுக்குறோம். உங்களுக்கு சோலார் போகிறவங்க சப்சிடி கொடுக்குறோம், அரசாங்கமே சப்சிடி கொடுக்குது.
ஆமாம்.
நன்றி சார்.